Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு பேசுகிறேன். இன்றைக்கி டிசம்பர் பூச்செடி வந்து எப்படி பதியம் பண்ணணுன்றது தான் நான் வந்து செஞ்சு காமிப்பேன். இதில் நிறைய டைப்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நான் பதியம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நீங்கள் பதியம் போட்டு நிறைய பூச்செடிகளை நீங்கள் தொட்டியிலே வளர்க்கலாம். எங்கிட்ட இருக்கிறது எல்லா செடிகளுமே தொட்டியில் இருக்கிறது தான். டெரஸ்லேயும் வச்சுருக்கேன், கீழேயும் நான் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற இந்த செடி, இந்த டிசம்பர் பூச்செடி வந்து 2 வருஷமாக இருக்குது. இந்த பெரிய டப்பில் தான் வச்சுருக்கேன். பொதுவாக வந்து இந்த டிசம்பர் செடியெல்லாம் வந்து பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நான் வருஷமாக ஆக நிறைய பக்கத்து கிளைகள் வந்து உங்களுக்கு நிறைய செடிகள் வந்து பூக்களும் அந்த சீசன் அப்போ நிறையவே பூக்கும். நான் வந்து பெரிய தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து சின்ன தொட்டியில் வந்து உங்களுக்கு எப்படி பதியம் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். சின்ன தொட்டியில் வச்சு நம்ம வளர்ந்ததுக்கப்புறமா பெரிய பாட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த சின்ன தொட்டியில் தான் வந்து இப்போ நிறைய ஹோல்ஸ் அதிலே இருக்குது. அதனால் நம்ம மண்ணும் சின்ன சின்ன இது போட்டால் கூட அது வந்து ஹோல்ஸ் வந்து அடைச்சிக்கும். அதனால் இந்த பெரிய பீசஸாக இருக்கிற அந்த கல்லுங்க தான் நான் போடுறேன். அதை வந்து நம்ம பெரிய கல்லுங்க போடும்போது அது வந்து அந்த கேப்பில் வந்து தண்ணி நுழைஞ்சே போயிடும், தண்ணி தேங்கி நிற்காது. அதனால் இந்த மாதிரி கல் போட்டுக்கோங்க. இது மண் வந்து நார்மலான இந்த மண்ணே போகிறோம். இதுக்கு வந்து எதுவும் உரம் கிரம் போடணும் கூட பதிவு செய்யும்போது போடணும் அவசியம் இல்லை. வளர்ந்ததுக்கப்புறம் வேணால் ரீபாட்டிங் பண்ணும்போது உரம் போட்டுக்கோங்க. இப்போதைக்கு வெறுமனே செம்மண் தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த மண்ணில் வந்து கொஞ்சமாவது ஈரமாக இருக்கணுங்க. எப்பவுமே இந்த கிளே சாயில்னால் அந்த களிமண் மாதிரி இருக்கிற இதில் வந்து பதியம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் சீக்கிரமாக பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு மண் எடுத்துக்கோங்க. செம்மண்ணோ இல்லை இந்த தோட்டத்து மண்ணோ இருந்தால் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு தின்னாக இருக்கிற ஒரு ஸ்டெம்மை தான் நீங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப திக்காக இருக்கிற வந்து ஸ்டெம் எடுத்திங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்காது. சம்டைம்ஸ் அது வளரவும் செய்யாது. மெல்லிசாக இருக்கிற ஒரு குச்சி இப்போ பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி ஒரு திக்னஸில் இருக்குது அந்த ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ஒரு திக்னஸில் அந்த ஸ்டெம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒரு எனக்கு வந்து ஒரு முழத்தை விட முக்கால் முழம் சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு தான் இந்த கட்டிங்ஸே எடுத்துருக்கிறேன். முக்கால் அளவுக்கு இந்த தொட்டியில் மண் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நீங்கள் நேராக சிலவங்க வந்து நேராகவே அப்படியே எடுத்து சொருவி வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி படுத்த வாக்கில் அந்த மாதிரி ஸ்லீப்பிங் லைன் மாதிரி வச்சு படுக்க வச்சு நம்ம பதியம் போட்டிங்கன்னா அந்த ஸ்டெம் ஃபுல்லாகவே வேர் பிடிச்சி நிறைய வேர்கள் வந்து செடியும் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வேர் பிடிச்சதுக்கப்புறம் சுற்றிர நிறைய செடிகள் வரும். அந்த ஸ்டெம்லேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அடர்த்தியான ஒரு செடியாக உருவாகும். அதனால தான் வந்து நீங்கள் இந்த மாதிரி படுத்த வாக்கில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வேரும் சீக்கிரம் பிடிச்சி வளர்ந்து செடியும் அடர்த்தியாக வளரும். இந்த மாதிரி இந்த மெத்தடு ஒரு மாதிரி ரொம்ப ஃபோர்ஸாக வச்சுட்டு ஃபோர்ஸாக இது அமுத்தி வைக்கக்கூடாது, போட்டு அமுத்தக்கூடாது. கொஞ்சம் ஒரு மாதிரி ஜென்டிலாக வந்து வச்சு தான் நம்ம இது பண்ணணும். இப்போ இந்த மாதிரி இந்த சின்ன ஸ்டெம் வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. இதையும் நம்ம வேஸ்ட்டாக போட தூக்கி போட வேணாம். இதில் வருமா நீங்கள் கேட்க வேணாம், கட்டாயம் வரும். இந்த மாதிரி நானும் வளர்த்துருக்கேன். இப்போ நான் அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன செடியில் கூட நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இதையும் தூக்கி போடாமல் அந்த இடத்த அந்த பாட்டிலே நம்ம நட்டு வச்சிட்டோம்னா அது ஒரு செடியாக வளருங்க. இப்படி தான் நம்ம ஈஸியாக இந்த செடிகளை வளர்க்கலாம். இது ஒரு மெத்தடில் வந்து இந்த பாட்டில் வச்சுருக்கேன். செகண்ட் மெத்தடு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் 2 கட்டிங்ஸ் எடுத்தேன் இல்லையா, அதில் வந்து ஒரு கட்டிங்ஸ் இப்போ பண்ணிட்டேன். இன்னொரு கட்டிங்ஸ் வந்து இப்போ வந்து ஏற்கனவே செடி இருக்கிற பாட்டில் தான் நான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வச்சது வந்து புதுசாக ஒரு பாட்டில் மண் போட்டு பதியம் பண்ணேன். இப்போ வந்து ரெண்டாவது மெத்தட் வந்து இது ஏற்கனவே தொட்டியில் செடி இருக்குது, பார்த்தாலும் தெரியும் ஈரமாக இருக்குது. அந்த தொட்டியில் தான் இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டெம்மை வந்து நான் பதியம் போட போகிறேன். பதியம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விட்டுடுங்க, அப்போ தான் கொஞ்சம் ஹார்டாக இல்லாமல் இருக்கும். தண்ணி வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் பதியம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செடியும் வந்து காயாது. ஏன்னா ஸ்டெம் எடுத்து வைக்கிறோம் இல்லையா, சீக்கிரமாக வாடிடும். ஈரமாக மண் இருக்கும்போது வச்சிங்கன்னா அந்த ஸ்டெம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், அந்த இலைகளும் வாடி விழாது. இந்த மாதிரி ரெண்டாவது மெத்தட் இது. செடியை பதியம் போட்டுட்டு அது மாதிரி மண் போட்டு மூடுறோம் இல்லையா, அப்படியே விட்டுடாமல் அது மேலே வெயிட் கொஞ்சம் பெரிய கல்லாக பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் கல்லை வந்து வைக்கணும். ஏன்னா அது வந்து தண்ணி விட விட அது வந்து மேலே பேர்த்துக்கிட்டு வந்துடும். அதனால் ஒரு சின்ன ஒரு கல் வச்சுட்டோன்னா அது மேலேயே கூட நம்ம தண்ணியை ஊற்றணும். அப்போ தான் செடி வந்து மேலே எடுத்துகிட்டு வராது. மூணாவது மெத்தட் என்னென்னா, இதை மாதிரி நான் பதியம் பண்ணியிருக்கேன். இந்த டேபிள் மேலே ஒரு தொட்டியை வச்சுட்டேன். இது கம்போஸ்ட் பக்கெட் தான். இது கம்போஸ்ட் பண்ணதில் அந்த மண்ணிலே நான் வந்து இப்போ அந்த செடியை பதியம் பண்ணியிருக்கேன். கீழே இருக்கிறது வந்து தாய் பிளான்ட் அது அதுலேருந்து அது ஹைட்டுக்கு இந்த டேபிளை வச்சுட்டு அந்த தொட்டி அளவுக்கு இந்த டேபிளை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கம்போஸ்ட் பின்னை எடுத்து வச்சேன். ஏற்கனவே அதில் வந்து கனகாமரம் வளர்த்துட்ருக்கேன். அந்த கனகாமரம் இந்த தொட்டியிலேயே இந்த செடியை வந்து நான் எடுத்து கட் பண்ணாமலே டைரெக்டாகவே எடுத்து அந்த கிளையை எடுத்து அப்படியே நான் பதியம் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து இந்த வளர்ந்ததுக்கப்புறமா அந்த தாய் செடியிலேருந்து இந்த செடியை பிரித்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்தா வேர் ஃபுல்லாகவே வளர்ந்து செடியில் இப்போ நான் ஸ்லீப்பிங் லைனில் மாதிரி இந்த படுக்கை வாட்டில் வந்து நான் பதியம் போட்டேன்ல, இந்த மாதிரி நீட்டாகவே வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி மெத்தடில் போனால் வேர் நிறைய பிடிச்சி செடி அடம்பாக தெரியும். இப்போ வந்து 3 மெத்தடில் உங்களுக்கு காமிச்சிட்டேன். தனியாக பாட்லேயும் காமிச்சாச்சு, ஏற்கனவே செடி இந்த தொட்டிலையும் காமிச்சிட்டேன். மூணாவது வந்து அப்படியே டேரெக்டாகவே எடுத்து பதியம் போட்டிருந்தேன். இப்போ வந்து நாலாவது வந்து இந்த மாதிரி ஒரு 4 இன்ச்சஸ் தான் ஆகுது இந்த ஸ்டெம்மு. உங்கள்கிட்ட முதல்ல போட்டது வந்து ஒரு அரை முழம் அளவுக்கு நான் ஒரு ஸ்டெம் எடுத்தேன். இப்போ பார்க்குறது 3லேருந்து 4 இன்ச்சஸ் தான் இந்த சைஸு. இந்த அளவில் தான் நான் இப்போ வந்து பதியம் போட்டு காமிப்பேன். எனக்கு இந்த செடி வந்து கிடைச்சதே இந்த அளவு, இதை விட கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி, 4 to 5 inches இருக்கிற மாதிரி தான் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அந்த செடி தான் எடுத்துகிட்டு வந்து நான் அந்த டார்க் பிங்க் நட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து நட்டதால் தான் இப்போ பெரிய செடியாக எனக்கு உருவாகி இருக்குது. அந்த இப்போ அந்த நான் எப்படி நட்டனோ அதே சைஸுக்கு உங்களுக்கு நான் பதியம் போட்டு காமிக்கிறேன். இந்த 4 இன்ச்சு இருக்கிறது வருமானம் நிறைய பேர் டவுட்டு. இது கட்டாயம் வருங்க. ஏன்னா நான் நட்டு தான் இப்போ இவ்வளோ பெரிய செடியை வந்து வளர்ந்துருக்கு. என்கிட்ட ஸ்டெம் கட்டிங் கேட்குறவங்களும் சரி, இந்த வேரோட செடி கேட்குறவங்களுக்கும் இதுலேருந்து தான் நான் வளர்த்து அந்த செடி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் வளர்த்த மாதிரி உங்களுக்கும் காமிக்கிறேன். இப்போ நட்டு வச்சுட்டேன். இது வந்து இந்த செடியை வந்து ஏற்கனவே நான் இதில் ஒரு ஸ்டெம்மு சின்னதாக உடஞ்சி விழுந்துச்சுது. இந்த 3 to 4 inches இருக்கும். அதையும் எடுத்து இதில் நட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் வந்திருக்கு. இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக வேர் இப்போ தான் பிடிச்சி வந்திருக்கு. சின்னதாக ஒரு செடி கிடந்தா கூட இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க ஸ்டெம் கட்டிங் வாங்கினாங்க, கொடுத்தேன்.
அது வந்து கொஞ்சம் முனையில் உடஞ்சிருச்சு. அவங்க என்ன தூக்கி போட்டலாமா அப்படின்னு சொன்னாங்க. தூக்கிலாம் போடாதீங்க, அதையும் நட்டு வைங்கன்னு சொல்லி நான் கொடுத்தேன். அதே தான் உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததோ, நான் எப்படி அதை வளர்த்தனோ இந்த 4 to 5 இன்ச்சஸில், அதே மாதிரி உங்களுக்கும் நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பார்த்து வளர்க்கலாம். இப்போ பார்க்குறதெல்லாம் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டிங்ஸ் எடுத்து இப்போ நான் உங்களுக்கு பதியம் போட்டு காமிச்சேன் இல்லையா, அதே அளவுக்கு தொட்டியில் தான் இதுலேயே நான் ஏற்கனவே இந்த பீசஸ்லாம் எடுத்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்து இதில் நான் வளர்த்தேன். இப்போ கனகாம்பரம் தொட்டிலையும் அது மாதிரி போட்டு வச்சேன். இதெல்லாம் வச்சு ஒரு 5-6 மாதம் ஆகிடுச்சு. இப்போ பூக்களே நல்லா வளர்ந்து பூக்களே வருது. இது எல்லாமே டபுள் கலர் தான், 3 பாட்டில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த தொட்டியில் நான் பதியம் போட்டு காமிச்சேனோ அதே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ பூ பூத்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செடிகளை வாங்கி சின்னதாக யார்கிட்டயாவது பக்கத்து வீட்டில் யார்கிட்ட இருந்தால் கூட சின்னதாக ஒரு 4 to 5 inches இருந்தால் கூட உங்களுக்கு அழகாக இந்த தொட்டி வந்துடும், இந்த செடி வந்துடும். இது பாருங்கள், இப்போ உள்ளங்கை சைஸில், அதில் உள்ளங்கையில் முக்கால் சைஸ் தான் அந்த சின்ன தொட்டிலே வளர்ந்து இப்போ எனக்கு பூக்கள் கொடுத்துட்ருக்கு. இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம பெரிய பாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முதல்ல எடுக்கும்போது சின்ன தொட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா நிறையவே வளர்ந்துருக்குது. இது வளர வளர நம்ம வந்து பெரிய பாட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வளர்க்கலாம் அந்த செடிங்களை. நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என் வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்க, எனக்கு செடி கிடைக்குமான்னு கேட்குறீங்க. செடி இப்போ என்னால் முடிஞ்ச வரைக்கும் கட்டிங்ஸாகவும் கொடுத்தேன், வேரோடையும் கொடுத்தேன். இப்போ இந்த சீசனில் வாங்காமல் கொஞ்சம் முந்தினையாக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீசன் அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பூக்கள் கிடைக்கும். இந்த வீடியோவில் நல்லா டீட்டெயிலாக செஞ்சு காமிச்சிருக்கேன், எந்த மாதிரிலாம் நம்ம பதியம் பண்ணலான்றதை. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பதியம் எப்படி பண்ணுறதுன்றது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்கும். எல்லாமே டெரஸில் எனக்கு வளர்ந்தது தான், தொட்டியில் வளர்ந்தது தான். இது இந்த இவ்வளோ பூக்களும் என்னுடைய டெரஸ் கார்டனில் வளர்ந்தது தான். கீழே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.